எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கனிகா. நான் பாரதி பள்ளியில் ஐந்தாம் வகுப்புலேருந்து படித்து இந்த வருடம் விசியில் தமிழை ஒரு பாடமாக தேர்ந்தெடுத்து நாற்பத்தேழு புள்ளிகள் பெற்று நான். என்னுடைய இந்த சாதிப்புக்கு நான் மட்டும் முழு காரணம் இல்லை. பாரதி பள்ளியுடைய ஆசிரியர்கள், என்னுடைய பெற்றோர்கள் அனைவருமே என்னுடைய இந்த வெற்றிக்கு ஒரு முழு காரணமாக அமைகின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் என்னுடைய பெற்றோர்கள் வந்து சிறு வயதிலே இருந்து எனக்கு தமிழுடைய முக்கியத்துவத்தையும் தமிழை படிக்க வேண்டும் என்று எனக்கு எப்பொழுதுமே ஊக்குவித்து கொண்டிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து நான் வந்து பாரதி பள்ளியில் சேர்ந்தவுடன் என்னுடைய தமிழ் ஆசிரியர்களும் என்னுடைய இந்த தமிழ் மீது நான் வைத்திருக்கும் பற்றிற்கும் ஆர்வத்திற்கும் ஒரு முக்கிய காரணமாக அமைந்தார்கள். அதோடு இப்பொழுது தமிழ் பாடசாலையில் தமிழ் ஒரு வாரத்தில் ஒரு நாள் வந்து தமிழ் பாடசாலையில் தமிழை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதை தவிர்த்து எங்களுடைய ஆசிரியர்கள் அவர்களுடைய சொந்த நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக வந்து தமிழை மேலும் கற்பித்து நாங்கள் மேலும் தமிழை சிறப்பாக செயற்பட வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்துடன் எப்பொழுதுமே எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் வெள்ளிக்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் புதன்கிழமையிலும் வந்து விசேட வகுப்புகளின் மூலமாக வந்து எங்களுக்கு தமிழ் தமிழ் பரீட்சையில் எப்படி நாங்கள் செயற்பட வேண்டும் என்பதற்கான அந்த பாடங்களையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதுடன், அது மட்டுமல்லாமல் வாய்மொழி பரீட்சையிலும் வந்து நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழலில் எப்படி நாங்கள் வந்து செயற்பட வேண்டும் என்பதையும் எங்களுக்கு வந்து அவர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதோடு இப்பொழுது நான் தமிழை படிப்பதனால் வந்து எனக்கும் என்னுடைய மொழியை நான் இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல ஒரு இடத்தில் இருக்கின்றேன் என்ற அந்த ஒரு பெருமையும் இருக்கின்றது. அதனால் கூட நான் தமிழை ஒரு பாடமாக தேர்ந்தெடுத்தேன். அது மட்டுமல்லாமல் என்னுடைய பெற்றோர்கள், குறிப்பாக என்னுடைய அம்மா வந்து நான் ஏதாவது பா தமிழ் பாடசாலையில் தர்ற வேலைகளை விட மேலதிகமாக ஏதாவது ஒரு கட்டுரைகள் எழுதினாலும் கூட அதை வந்து என்னுடைய அம்மா அவருடைய சொந்த வேலையை ஒதுக்கி வைத்துவிட்டு என்னுடைய அந்த கட்டுரைகளை வாசித்து எனக்கு வந்து நான் நான் எப்படி அதை இன்னும் மேம்படுத்தலாம் என்ற அந்த கருத்துக்களையும் என்னுடைய அம்மா எனக்கு பகிர்ந்து கொண்டு கொண்டு இருப்பாள். அதே அந்த கட்டுரைகளை வந்து நான் என்னுடைய ஆசிரியர்களுக்கும் கொண்டு சென்றால் அவர்களும் அவர்களுடைய சொந்த நேரத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களும் வந்து எனக்கு பெரிதிலும் வந்து உதவி இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் Bhagirathi teacher, Indhu teacher, Jayaram sir எல்லாம் வந்து ஜெயராம் ஜெயராம் சார், சரண்யா டீச்சர் எல்லாம் வந்து என்னுடைய இந்த சாதிப்பிற்கு ஒரு பெரிய காரணமாக அமைந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அவர்களுடைய அந்த அவர்களுடைய அந்த கற்பித்தல்கள் நான் வந்து படித்து வளர்ந்து வந்ததினால் வந்து அவர்களைப் போல மேலும் எதிர்காலத்தில் தமிழை மேலும் வருகின்ற எதிர்கால சந்ததியினர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஒரு ஆசையும் எனக்கு இருக்கின்றது. அதனால் தமிழ் பாடசாலை முடிந்த பின்னரும் திரும்பி வந்து இங்குள்ள மாணவர்களுக்கு தமிழை கற்றுக் கொடுக்கலாம் என்ற ஒரு அந்த ஒரு ஆசையும் எனக்கு இருக்கின்றது.
அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இந்த தமிழ் பாடசாலையில் சேர்ந்ததுனால வந்து நான் என்னுடைய வீட்டிலும் தமிழில் அதிகமாக பேசத் தொடங்கியுள்ளேன். குறிப்பாக முன் முன் முற்காலத்திலெல்லாம் நான் வந்து என்னுடைய சகோதரர்களுடன் பெரும்பாலுமாக ஆங்கிலத்தில் தான் பேசுவேன். ஆனால் இப்பொழுது இந்த தமிழ் பாடசாலைக்கு வந்து தமிழை கற்றதற்கு பின்னர் அவர்களுடனும் நான் வந்து தமிழில் பேசத் தொடங்கியது. அது ஒரு பழக்கமாகவே மாறிவிட்டது. அதனால் வந்து நாங்கள் பெரும்பாலுமாக ஆங்கிலம் இப்பொழுது எங்களுடைய வீட்டில் பயன்படுத்துவதே இல்லை. அது மட்டுமல்லாமல் பாரதி பள்ளி வந்து என்னுடைய இந்த V C E பயணத்தில் வந்து ஒரு மூல காரணமாக அமைந்திருக்கின்றது. அவர்கள் கொடுக்கின்ற அந்த அந்த பாடசாலையில் இருக்கின்ற ஆசிரியர்கள் கொடுக்கின்ற அந்த ஆக்கமும் ஊக்கமும் வந்து எனக்கு வந்து மிகவும் ஒரு உந்து விசையாக அமைந்து என்னை என்னுடைய ப என்னுடைய பரீட்சையில் சிறப்பாக செய்ய ஒரு மூல காரணமாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் இப்பொழுது பரீட்சைக்கு தயார் செய்வதற்காக நான் வந்து V C E உடைய அந்த வெப்சைட்டில் உள்ள அந்த பரீட்சைகளையும் நான் வந்து செய்ய தொடங்கினான். அதை வந்து நான் வருடத்தில் தை மாதத்திலே அந்த மாதிரியான பரீட்சைகளை வந்து ஆரம்பிக்க தொடங்கினான். அது மட்டுமல்லாமல் புத்தகங்களை வாசிப்பதும் நான் வந்து என்னுடைய ஒரு பழக்கத்தில் கொண்டு வந்தேன். நான் தமிழில் புத்தகங்களை வாசிப்பதனால் என்னுடைய சொல்வளம் அதிகரித்து நான் வந்து கட்டுரைகள் எழுதும்போது அது வந்து எனக்கு மிகவும் ஒரு ஒரு நல்ல ஒரு என்னுடைய கட்டுரையில் நான் வந்து எப்படி எழுதுகிறேனோ அது அதில் எனக்கு ஒரு அது ஒரு ஒரு நல்ல ஒரு இதாக அமைந்தது. என்னுடைய பெற்றோர்களுடனும் ஆசிரியர்களுடனும் நான் வந்து தமிழில் கதைத்து அவர்களுடன் உரையாடுவதனால் வந்து என்னுடைய பரீட்சை சூழலில் வந்து நான் வந்து எப்படி செயற்பட வேண்டும், எப்படி தமிழில் பேசி எப்படி புள்ளிகளை பெற வேண்டும் என்ற அந்த அறிவுகளை வந்து நான் வந்து பெற்றேன். அதோட அதை தவிர்த்து வந்து நான் வந்து தமிழில் படங்கள் பார்க்க தொடங்கினேன். குறிப்பாக என்னுடைய தம்பி வந்து அவருக்கு ஐந்து வயது தான் இருக்கின்றது. அவர் அந்த அளவுக்கு தமிழில் பேச மாட்டார். இருந்தாலும் வந்து நான் வந்து தமிழ் டப்பிங்கில் வந்து அந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் இருக்கும், அந்த சிறுவர்களுக்கான அந்த நாடகங்கள், ஷின்சான் அதெல்லாம் வந்து நான் அவரோடு சேர்ந்து பார்க்க தொடங்கினான். அப்படி பார்க்கும் பொழுது அவரும் வந்து என்னுடன் சேர்ந்து தமிழை கற்றுக்கொள்வது மட்டுமில்லாமல் வீட்டிலையும் அவர் வந்து தமிழில் பேச தொடங்கினவர் அதிகமாக. அது வந்து எங்களுக்கு பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அதோடு சேர்த்து இனிவரும் காலங்கள்லையும் வந்து த தமிழை வந்து இனிவரும் காலங்களில் இருக்கின்ற மாணவர்களும் தமிழை வந்து ஒரு பாடமாக தேர்ந்தெடுத்து மேலும் வந்து அவர்கள் வந்து அப்படி நல்ல ஒரு சித்தி பெற்று செய்யப்பட்டார்கள் என்றால் எங்களுடைய தமிழ் சமுதாயத்திற்கு மிகவும் ஒரு ஒரு நல்ல ஒரு விதத்தில் அது வந்து ஒரு நல்ல ஒரு பாதிப்பாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் சாய்ச்சரன் பார்த்திபன். நான் தமிழை பாரதி பள்ளியில் பாலர் வகுப்பிலிருந்து படித்து கொண்டு வருகின்ற ஒரு மாணவன் ஆவேன். இந்த முறை விசி பரீட்சையில் எனக்கு சிறப்பான புள்ளிகள் வந்திருந்தது. நாற்பத்தி மூன்று புள்ளிகள் பெற்றிருந்தேன். அதற்கு முதல் காரணமாக என்னுடைய பெற்றோர்கள் பெற்றோர்களை கூறுவேன். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்னுடைய புள்ளிகளை கேட்டு. நான் எப்பொழுது உதவி கேட்டாலும் அவர்கள் எனக்கு உதவி இருக்கின்றார்கள். அத்துடன் எனக்கு இங்கிருக்கும் பாரதி பள்ளி ஆசிரியர்களும் ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்தார்கள்.
நான் என்னுடைய சிறு வயதிலிருந்தே இங்கே தான் என்னுடைய தமிழை படி படித்திருந்தேன். அதனால் தமிழை ஒரு வருடத்தில் படிக்க முடியாது. அதனால் பாலர் வகுப்பிலிருந்து என்னுடைய V C E பரீட்சையில் படிப்பித்த ஆசிரியர் அனைவரும் எனக்கு தமிழை படிப்பதற்கு உதவி இருக்கின்றார்கள். அதை படிப்பிப்பதற்கு ஆர்வத்தையும் ஊட்டியிருக்கின்றார்கள். இங்கிருக்கும் தமிழ் ஆசிரியர்கள் பல ஆசிரியர்கள், Hindu teacher, Bhairavi teacher, Saranya teacher என்று அனைவரும் எனக்கு உதவி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஓரல் அல்லது எழுதுவது போன்ற விடயங்களுக்கெல்லாம் எனக்கு ஆலோசனைகள் தந்து என்னுடைய திறன்களை எவ்வாறு வளர்த்து கொள்வதற்கு வளர்த்து கொள்வதற்கு உதவி இருக்கின்றார்கள். அத்துடன் இங்கே வார இறுதி நாட்களிலும் மற்றும் வார நாட்களிலும் வகுப்புகள் நடைபெறுகின்றது விசி மாணவர்களுக்கு. அது எனக்கு மிகவும் உதவியாக இருந்தது. இந்த வகுப்புகளில் நித்தி நித்தி சாரும் பல வகுப்புகளை எடுத்து அவர்களுடைய அனுபவம் ஆலோசனைகளையும் எங்களுக்கு தந்து எங்களுடைய திறன்களை வளர்த்து கொள்வதற்கு மிகவும் ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்திருந்த இருந்திருந்தது. அத்துடன் கூறப்போனால் எனக்கு ப தமிழ் படிப்பதற்கு ஆர்வமூட்டியதுக்கு முக்கியமான காரணமாக என்னுடைய பெற்றோர்களை கருதுவேன். அவர்கள் சிறு வயதிலிருந்து எனக்கு தமிழின் முக்கியத்துவத்தை கூறி, தமிழ் எங்களுடைய தாய்மொழி, அதனால் அது எங்களுடைய அடையாளமும் கூட, அதை இழக்க வைக்காமல் என்னுடைய இப்போ இப்பொழுதெல்லாம் நான் என்னுடைய த தம்பிகள் மற்றும் சகோதரங்கள் அனைவருடையும் தமிழில் தான் கதைப்பேன், தமிழில் தான் உரையாடுவேன், தமிழில் தான் கதைப்பேன். அத்துடன் இப்பொழுது என்னுடைய இந்த விசி பரீட்சைக்கும் இது மிகவும் ஒரு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். எங்களுடைய இறுதி பரீட்சைக்கு தமிழை ஒரு பாடமாக எடுத்தது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அத்துடன் தமிழை படித்ததன் மூலம் எங்களுடைய கலாச்சாரம் போன்ற விடயங்களை அறிந்து கொண்டு ஒரு எனக்கு ஒரு பெருமையாக இருந்தது. தஞ்சை பெரிய கோவில் போன்ற விடயங்கள் எல்லாம் அறிந்து என் என்னுடைய கலாச்சாரத்தை பற்றி இன்னும் அறிந்து கொண்டதில் எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. நன்றி.
வணக்கம், என் பேர் ப்ரிஷா. நான் பாரதி பள்ளியில் நாலு வயதிலிருந்தே இங்கே இங்கே படிக்கிறேன். நான் விசி தமிழ் பரீட்சையில் நாற்பத்தி ரெண்டு புல் புள்ளிகள் எடுத்தேன். இது எனக்கு ஒரு மிகவும் சந்தோஷமான விடயம். அத்துடன் என் பெற்றோர்கள் இதை பற்றி கேள்விப்பட்டவுடன் அவர்களும் மிகவும் பெருமைப்பட்டார்கள். என்ற வெற்றிக்கு முதற் காரணம் பற்றி சொல்ல போனால், நான் சிறு வயதிலிருந்தே தமிழ் வீட்டிலே தமிழை நான் தொடர்ந்து கதைத்து வந்திருக்கிறேன். அதுவும் என்ற அதுவும் என் பெற்றோர்கள் பாரதி பள்ளியில் என்னை சிறு வயதிலிருந்தே சேர்த்து விட்டார்கள். இதனால் எனக்குள்ளே தெரியாமல் தமிழை கதைக்க வேண்டும், தமிழை படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை ஏற்பட்டது.
மேலும் சொன்ன சொல்ல போனால் எந்த ஆசிரியர்களும் தமிழை தமிழில் நல்ல புள்ளிகள் எடு எடுக்கிறதுக்கு மிகவும் ஆதரவாக இருந்தார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் இங்கே வந்து படிக்கிறோம். அத்துடன் நாங்கள் வார நாட்களில் நாங்கள் விசேட வகுப்புகள் செய்கிறோம். இதனால் கட்டுரை எழுதுவது, வாசித்தல், பேசுதல் அந்த திறன்களை மேம்படுத்தவும் என்ற ஆசிரியர்கள் மிகவும் உதவியாக இருந்தார்கள். அதாவது பகிரதி ஆசிரியர் ஆசிரியர் இந்து டீச்சர் மற்றும் சரண்யா டீச்சருக்கு நான் நன்றி கூற விரும்புகிறேன். ஏனென்றால் எனக்குள்ளே இருந்த திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் மிகவும் ஆதரவாக இருந்தார்கள். மேலும் தமிழை ஏன் ஒரு பாடமாக எடுத்த நான் பற்றி சொல்ல போனால், விசியில் ஒரு மொழி எடுக்கலாம் என்று கேள்விப்பட்டவுடன் ஏன் நாங்கள் மற்ற மொழி எடுக்கணும் என்ற கேள்வி எனது மனதில் ஏற்பட்டது. தமிழை நான் சிறு வயதிலிருந்தே பேசுகிறேன், படிக்கிறேன். அத்துடன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே வந்து படிக்கிறேன். அதனால் தமிழை எடுத்தாலே எனக்கு இலகுவாக இருக்கும் என்ற யோசனை ஏற்பட்டது. அதனால் என்ற பெற்றோர்கள் ஆசிரியர்களுடன் உதவியோடு நான் தமிழை படித்து நல்ல புள்ளிகள் எடுத்தேன். தமிழை எடுத்ததனால் இப்போது எனது சமுதாயம், கலாச்சாரம் அதை பற்றி எனக்கு இன்னும் கூட அறிவும் விழிப்புணர்வு இருக்கு. இதனால் நானும் இப்போது தமிழை எடுத்ததனால் நானும் அடுத்த தலைமுறையினருக்கு தமிழை படிப்பிக்கவும் கொண்டு சேர்க்கவும் விரும்புகிறேன். அதாவது நான் எதிர்காலத்தில் சிறு சிறு பிள்ளைகளுக்கு தமிழை படிப்பிக்க விரும்புகிறேன். அதுவும் எங்களோட சமுதாயத்தில் ஏதாவது கலாச்சார கொண்டாட்டங்கள் இருந்தால் அல்லது நிகழ்ச்சிகளில் இருந்தால் நானும் பங்கேற்கவும் உதவி செய்யவும் விரும்புகிறேன். அத்துடன் என்ற பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கும் மற்றும் என்ற தமிழ் நண்பர்களுக்கும் என்ற வெற்றிக்காக நன்றி கூற விரும்புகிறேன். நன்றி.
வணக்கம், எனது பெயர் ஹாஷினி ஜெகன். நான் இந்த ஆண்டு பத்தாம் ஆண்டு படிக்கிறேன். இந்த வருடம் நான் விசி பாடங்களில் ஒன்றாக தமிழை தேர்ந்தெடுத்து அதில் நாற்பத்தி ரெண்டு புள்ளிகள் பெற்றேன். இது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையாக நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மற்ற பாடங்களை விட எனது தாய்மொழியான தமிழ் மொழியை எடுத்து அதில் நல்ல புள்ளிகளை பெறுவது வந்து ஒரு இலகுவான ஒரு விடயம் அல்ல. அது எனக்கும் எனது பெற்றோர்களுக்கும் மிகவும் பெருமையாக இருக்கிறது. இதற்கு ஆதரவு தெரிவித்த எனது ஆசிரியர்களுக்கும் பாரதி பள்ளிக்கும் எனது பெற்றோர்களுக்கும் மிக்க நன்றி. குறிப்பாக எனக்கு விசி பாடங்கள் எடுத்த இந்து டீச்சர், பகிரதி டீச்சர் மற்றும் சரண்யா டீச்சருக்கு மிக்க நன்றி.
அதைவிட எனது வாய்மொழி பரீட்சை கொடுத்த எனது பல ஆசிரியர்களுக்கும் நன்றி. <clears throat> நான் தமிழை இப்போ ஒரு பன்னிரண்டு வருடங்களாக பாரதி பள்ளியில் படித்து வருகிறேன். ஆனால் அதற்கு முன்னரே நான் வீட்டிலே தமிழ் தான் கதைப்பேன் எனது பெற்றோர்களுடன். அவர்கள் எனக்கும் எனது தம்பிக்கும் இந்த பழக்கத்தை சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுத்தார்கள். அதனால் நாங்கள் இப்போது நான் வெளியே எனது நண்பர்களுடன் ஆங்கிலத்தில் கதைத்தாலும் நான் வீட்டில் எனது பெற்றோர்களுடனும் தம்பியுடனும் தமிழில் தான் கதைக்கிறேன். நான் நான் நிறைய தமிழ் படங்களும் பார்க்கிறேன், தமிழ் பாடல்கள் கேட்கிறேன். நான் எனக்கு பல தமிழ் நண்பர்கள் இருக்கிறார்கள். இந்த விசி தமிழ் எடுத்ததனால் எனக்கு தமிழ் சமுதாயத்துடனும் ஒரு மிகப்பெரிய நிறைய தொடர்புகள் ஏற்பட்டன என்று தொடங்கின என்று நான் நினைக்கிறேன். நிறைய நண்பர்கள் கிடைத்தார்கள், நிறைய மக் நிறைய தமிழ் மக்கள் உதவினார்கள். <clears throat> இப்போது இந்த தமிழ் பரீட்சையுடன் எனது தமிழ் பயணம் நிற்காது. நான் பாரதி பள்ளிக்கும் நிறைய உதவி செய்ய வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது. சிறுவர்களுக்கு தமிழ் கற்பித்தல். இன்னும் இரண்டு வருடங்களில் எனது தம்பியும் தமிழ் பரீட்சை இருப்பார். அவருக்கும் நான் நிறைய உதவி செய்து நாங்கள் அவரும் நல்ல புள்ளிகள் எடுப்பதற்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதைவிட <clears throat> Tamil கொண்டாட்டங்களில், தமிழ் பண்டிகைகளில் உதவ வேண்டும். என தமிழ் பரீட்சையில் நான் பெற்ற தமிழ் கலாச்சாரத்தை பற்றின அறிவை பயன்படுத்தி நான் நிறைய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உத நினைக்கிறேன். அதை விட தமிழ் மொழியையும் வளர்த்து தமிழ் கலாச்சாரத்தை ஆஸ்திரேலியாவில் பேணுவதற்கு எனது முழு முயற்சியையும் செய்வேன். நன்றி.